Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய பிப்ரவரி ஒன்பதாம் தேதி மிகவும் ஆபத்தான ஒரு எச்சரிக்கையான நாள்னு சொல்லலாம். அன்றைய நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தை மாதத்துடைய இருபத்தி ஆறாம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ இந்த பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய வெள்ளிக்கிழமை மிகவும் முக்கியமான ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லப்படுது. காரணம் என்னென்னா, இந்த வெள்ளிக்கிழமை தை மாதத்துடைய அமாவாசையானது வருது. ஸோ மாதந்தோறுமே அமாவாசையானது வரும். ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ஒவ்வொரு வகையில் சிறப்பு இருக்கும். அதில் மூன்று அமாவாசை மட்டும் பயங்கரமான சிறப்பு வந்து இருக்குது. அதில் தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப சிறப்பான ஒரு அமாவாசையாக குறிப்பிடப்படுது. மூன்று அமாவாசையில் தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசையை மிஸ் பண்ணக்கூடாது. இப்போ வரக்கூடிய அமாவாசை தை அமாவாசை. இந்த அமாவாசையில் நாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னோர்களுக்கு உரிய பரிகாரங்கள் வந்து செய்து அவங்கள வழிபாடு வந்து செய்யணும். அப்படி செய்யக்கூடிய பட்சத்தில் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அதே போல் தை அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய நாம் பரிகாரமும் வந்து செய்யணும். எப்பயுமே இந்த மாதிரி அமாவாசை நாள் அன்னைக்கு பிரபஞ்சத்தில் அதிகமான சக்தியானது இருக்கும். நம்மளை அறியாமையே நாம் செய்யக்கூடிய சின்ன விஷயங்களுக்கு கூட பல வகையில் வந்து பலன்கள் வந்து கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய பலன்கள்லாம் வந்து மற்ற நாட்களை காட்டிலும் அதிகமாக சக்தி உடையதாக இருக்கும். அதனால் இந்த மாதிரியான ஸ்பெஷல் அமாவாசையை மிஸ் பண்ணக்கூடாது. இந்த தை அமாவாசையில் எதை தானம் செய்யணும், அதுவும் மெயினாக வந்து சனீஸ்வரருடைய அருளை வாரி வழங்குறதுக்கு என்ன பண்ணும் அப்படிங்கிற ஒரு டிப்ஸை தான் இந்த வீடியோவில் வந்து நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். மெயினாக சனி பிடிச்சிட்டு இருக்கிறவங்க சனியுடைய அருளை பெறுவதற்கு இந்த தை அமாவாசையில் என்ன தானம் செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை தானம் செய்துடுங்க. வாங்க என்ன பண்ணுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்கலாம். தை அமாவாசைங்கிறது மாதத்தில் வரக்கூடிய ஸ்பெஷல் அமாவாசை. அதாவது பன்னெண்டு மாதத்தில் வரக்கூடிய ஸ்பெஷல் அமாவாசையை காட்டிலும் இந்த தை அமாவாசை வந்து இன்னும் மோர் ஸ்பெஷலான அமாவாசை என்று சொல்லலாம். ஒவ்வொரு ராசிக்காரரும் சனீஸ்வரருக்கு செய்ய வேண்டிய பரிகாரங்கள் குறித்து இந்த வீடியோவில் வந்து நாம் பார்க்க போகிறோம். ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீடியோ அனைவருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தான் நடுவில் சனி பயிற்சியானது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கடைசியாக நடந்தது. அதனுடைய தாக்கம் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்குது. அப்போ முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய உகந்த நாளான இந்த தை அமாவாசையில் என்ன பரிகாரம் செய்தால் சனியுடைய தோஷத்திலிருந்து தப்பிக்கலாம் அப்படிங்கிறத முதல்ல இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதை அப்படியே இந்த தை அமாவாசையில் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த தை அமாவாசை வேற இந்த டைம் சுக்கிரவார வெள்ளிக்கிழமை வருது. அதுவும் ரொம்ப பயங்கரமாகவே வந்து சொல்லப்படுது. அதனால் இந்த அமாவாசையை மிஸ் பண்ணிடாதீங்க.
இந்து சாஸ்திரங்கள் படி மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை சிறப்பானது என்றாலும் தை அமாவாசை அதிக முக்கியத்துவம் பெற்றுள்ளதாக குறிப்பிடப்படுது. பொங்கல் விழாவிற்கு பின்னர் சனி பகவான் தன்னுடைய சொந்த ராசி கும்பத்திற்கு சஞ்சாரம் செய்த பிறகு வெறும் நான்கு ஒரு நான்கு ஐந்து நாட்கள்லேயே, அப்படி இல்லைன்னா ஒரு வார இதுலேயே வந்து இந்த அமாவாசையானது வெள்ளியோடு வருவது கூடுதல் சிறப்பாக கூறப்படுகிறது. வாழ்வில் சந்திக்கக்கூடிய அனைத்து இன்னல்களுக்கும் நீங்கள் சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு மெயினாக வந்து நல்ல பலனை கொடுக்கணும். ஸோ சனி பலனை பெறுவதற்கு வெள்ளியன்று வரக்கூடிய தை அமாவாசையில் இந்த ஒரு விஷயத்தை தானம் செய்தாலே சனி பகவானுடைய அருளை வந்து பெறலாம். அதே போல் முன்னோருடைய கர்மாவை நிறைவேற்றி அவர்களுடைய ஆன்ம சாந்தி அடைய தை அமாவாசையில் அவங்களுக்கு உகந்த தர்ப்பணம் வந்து கொடுத்தாகணும். அதே சமயம் தானமும் வந்து வழங்கணும். அதே போல் இப்போ நான் சொல்லக்கூடிய இதை வந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களும் நீங்கள் வந்து செய்யலாம். எந்தெந்த ராசிக்காரங்க இந்த தை அமாவாசையில் என்ன பரிகாரம் செய்தால் சனீஸ்வரர் முன்னோருடைய நல்லாசி பெறலாம் என்பதை இப்போ இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ இப்போ மேட்டு நீங்கள் வீடியோவை வந்து இப்போ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது இதுக்கப்புறம் வீடியோவை வந்து மெயினாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இவ்வளோ நேரம் தை அமாவாசையுடைய சிறப்பை பார்த்துட்டோம், என்ன தை அமாவாசையுடைய பலன்கிறத பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது உங்கள் ராசிக்கு இந்த அமாவாசையில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் தான். ஸோ உங்கள் ராசிக்கு என்னங்கிறத இப்போ நான் ஒவ்வொரு ராசியாக ஷேர் பண்ணுவேன். அதில் உங்கள் ராசி வரும்போது தெளிவாக நோட் பண்ணி அதை அப்படியே இந்த தை அமாவாசையில் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் மேசராசியிலிருந்து பார்க்கலாம். மேசராசிக்காரங்க இந்த தை அமாவாசை அன்னைக்கு அனுமன் சாலிசாவை பாராயணம் செய்ய வேண்டும். இல்லைன்னா பாராயணம் செய்கிறத கேட்கணும். அன்றைய நாள் அன்னதானம் வழங்கினால் நல்லது. எது வேணாலும் அன்றைய நாள் அன்னதானம் மாதிரி கொடுக்கலாம். மேஷ ராசியினர் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் அன்று ஒரு நாள் செய்ய வேண்டிய விஷயம் இதுதான். அதுக்கப்புறமா ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்க இந்த தை அமாவாசை அன்னைக்கு ஏழைகளாக இருக்கிறவங்களுக்கு அன்னமிடணும். அதாவது ஏழைகளாக ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு அன்றே ஒரு நாள் சாப்பாடு வந்து வழங்கணும். அதுதான் அன்னமிடணும் அப்படின்னு வந்து சொல்கிறேன். இந்த தை அமாவாசையில் ரிஷபராசியில் பிறந்த யாராக இருந்தாலும் இதை செய்தீங்கன்னா உங்களுக்கு பலவிதமான தொல்லைகள் வந்து நீங்கும். அதுக்கப்புறமா மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்க இந்த தை அமாவாசை அன்னைக்கு கோயிலுக்கு வெளியே வாழக்கூடிய எளியவர் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு ஆடையை வந்து தானம் கொடுக்கணும். போர்வையோ அவங்க பயன்படுத்தக்கூடிய பனியனோ இல்லை சேலையோ ஏதாவது ஒன்று அவங்களுக்கு தானம் கொடுத்துட்டு வரணும். அந்த மாதிரி மிதுன ராசிக்காரங்க தை அமாவாசை அன்னைக்கு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. அதுக்கப்புறமா கடகராசி. கடகராசிக்காரங்க சிவபெருமானுக்கு இந்த தை அமாவாசை அன்னைக்கு அபிஷேகம் செய்யணும். அபிஷேகம் செய்யக்கூடிய பொருளோடு நீங்களும் அபிஷேக பொருட்கள் ஏதாவது ஒன்று ரெண்டு வாங்கி கொடுத்து பிரார்த்தனை செய்யணும். நீங்கள் இந்த இதை செய்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திருஷ்டி கழிந்து வாழ்க்கையில் வெற்றியானது உண்டாகும். அதுக்கப்புறமா சிம்மராசி. சிம்மராசிக்காரங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து உதவி கேட்டு வரக்கூடியவங்களுக்கு உறுதுணையாக உதவி செய்யணும். உதவி கேட்காம இருக்கிறவங்களுக்கு வாலண்டியாக உதவி அன்றைய ஒரு நாள் செய்யணும். அப்படி செய்யக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு சனினால் ஏற்படக்கூடிய தொந்தரவு பாதிப்பிலிருந்து தப்பிக்க முடியும். அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரங்க இந்த தை அமாவாசை அன்னைக்கு சனீஸ்வரருக்கு எள்ளெண்ணெயில் தீபத்தை போட்டு அவரை வழிபாடு செய்துட்டு வரணும். அன்றைய ஒரு நாள் அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்தீங்கன்னா சனியால் ஏற்படக்கூடிய தொந்தரவுலேருந்து தப்பித்து கொள்ளலாம். அதுக்கப்புறமா துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்க அன்றைய தை அமாவாசை அன்னைக்கு மாற்றுத்திறனாளிகள் தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உதவிகள் வந்து செய்யணும். அப்படி செய்யக்கூடிய பட்சத்தில் நல்ல பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அன்றைய நாள் பெற முடியும். மாற்றுத்திறனாளிகளுக்கு எது வேணாலும் உதவிகள் செய்யலாம். இதை தான் செய்யணும் அப்படிங்கிறது எதுவும் கண்டிஷன் கிடையாது. எது வேணாலும் வந்து செய்யலாம். அதுக்கப்புறமா விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்க அன்றைய ஒரு நாள் அனுமனுடைய ஃபோட்டோவோ சிலையோ வாங்கி பூந்தி பிரசாதம் வந்து நெய்வேத்தியம் வந்து படைத்து அதை பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கணும். அப்படி விருச்சிக ராசிக்காரங்க இந்த தை அமாவாசையில் நான் சொன்ன இந்த அனுமன் வழிபாடு செய்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு சனினால் ஏற்படக்கூடிய பெரும் பாதிப்பிலிருந்து தப்பிக்கலாம். அடுத்ததாக தனுசு ராசி. முன்னோர்களுக்கான கடமைகளை அன்றைய தை அமாவாசையில் முடித்த பிறகு அன்னதானமானது அளிக்கணும். ஸோ யாருக்கு வேணாலும் அன்னதானம் அளிக்கலாம். அப்படி அளித்தீங்கன்னா வாழ்க்கை வந்து செழிப்பாகும், சனியுடைய தாக்கம் வந்து குறையும். அதுக்கப்புறமா மகர ராசி. மகர ராசிக்காரங்க கோயிலுக்கு சென்று சிவனை வணங்கிவிட்டு கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு அன்னதானம் மாதிரி கொடுக்கலாம். ஒரு நாலு பேர் ஐந்து பேருக்காவது அன்னதானம் கொடுக்கணும். ஸோ நீங்கள் கொடுக்கக்கூடிய அன்னதானத்தை அவங்க சாப்பிட்ணும். உங்கள் ராசினர் இதை செய்தீங்கன்னா சனியால் ஏற்படக்கூடிய தொந்தரவு நீங்கும். அதுக்கப்புறமா கும்பராசி. ஸோ சனி பகவானுக்கு தீபம் ஏற்றி எள் சாதத்தை வந்து தானமாக கொடுக்கணும். சனி பகவானுக்கு நார்மலான நெய் தீபம் ஏற்றி எள் சாதம் செய்து அதை கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு தானமாக கொடுத்தீங்கன்னா சனியால் ஏற்படக்கூடிய தொந்தரவு நீங்கும். அடுத்ததாக கடைசியாக மீனராசி. மீனராசிக்காரங்க கோவிலில் நவக்கிரக வழிபாடு அன்றைய நாள் செய்து தேவையில் இருப்பவர்களுக்கு தானம் செய்யுங்க. அதாவது ஒரு பொருள் தேவைப்படுது அப்படிங்கிறவங்களுக்கு அந்த பொருளை வந்து தானம் மாதிரி கொடுங்க. ஸோ இந்த மாதிரி மீனராசிக்காரங்க தை அமாவாசையில் செய்தீங்கன்னா உங்களுக்கு சனினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வந்து குறையும். அவ்வளோதாங்க. இந்த தை அமாவாசையில் இப்போ நான் சொன்ன ஒவ்வொரு ராசிக்காரங்களும் இந்த மாதிரியான பரிகாரங்களை தாங்க செய்யணும். இதை நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக வந்து சனியுடைய தாக்கம் குறைந்து முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ணுங்கள். இதை நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்களும் இந்த பலனை வந்து பார்த்து அவங்களும் இந்த பலனை வந்து பெறுவதற்கு இந்த பரிகாரம் செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு இந்த தை அமாவாசை அன்னைக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற பரிகார முறையை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை அவங்களும் வந்து பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.